இந்த கொதி வரும்போது பார்க்கறதுக்கு தான் அழகு. பாய் பார்த்தீங்கன்னா அடுப்பு ரெடி பண்ணிட்டு இருக்காரு ஸ்டார்டிங்கு.
ஆ?
தயிரா?
இது நான் ஓப்பன் பண்ணேன்.
சிக்கன்.
ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி.
இப்போ என்ன ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க?
கறி தான்.
சிக்கன் கிரேவி.
சிக்கன் கிரேவி. ஓகே. எத்தனை கிலோ?
6 கிலோ.
6 கிலோ சிக்கன் கிரேவி.
ஆமாம். எண்ணெய் ஒரு 6 லிட்டரு.
ஓகே.
400 ml போதும், 6 லிட்டரு கூட தேவையில்லை.
ஓகே. சிக்கன்லேயே மிக்ஸ் பண்ணிடுறீங்களா?
ஆமாம்.
ஓகே.
இது மொத்தமாக மசாலா அப்படியே மிக்ஸ் பண்ணி வச்சிடணும்.
ஓகே.
இதுக்கு இது ஒரு வெரைட்டி.
ஓகே. இது என்ன ஸ்டைல் சொல்லுவாங்க?
இது வந்து செட்டிநாடு கிரேவி ஸ்டைல் இது.
செட்டிநாடு கிரேவி ஸ்டைல். ஓகே.
பச்சை மிளகா.
வெங்காயம் 1 கிலோ.
ஓகே.
வெங்காயம் 1 கிலோ.
கரம் மசாலா 50 கிராம். மல்லித்தூள் 50 கிராம். மஞ்சள் தூள் ஒரு 25 கிராம். சிக்கன் மசாலா ஒரு 150 கிராம்.
சிக்கன் மசாலா.
ஆமாம்.
ஓகே. மெயினாக சிக்கன் மசாலா தான் சிக்கனுக்கு.
சிக்கன் மசாலாவில் சாட் மசாலா, ஒயிட் பெப்பர் தான் மெயின்.
ஓ.
ஜீரக பொடி.
சீரக பொடி. ஓகே.
சாட் மசாலா. 100 கிராம்.
ஓகே. 6 கிலோவுக்கு வந்து 100 கிராம் போட்டால் ஓகேங்களா?
ஆ, ஓகே. 100 கிராம். 100 கிராம்.
White pepper.
ஆமாம். ஜீரக பொடி 50 கிராம். பூண்டு.
பூண்டு தனியா?
300 கிராம். ஆமாம்.
ஓகே.
இஞ்சி 200 கிராம். தேவையான அளவு உப்பு.
ஏய் கட்டுடி வேண்டா துண்டு கொடு மச்சான். அதுதான் ஒரு அப்படி விடு. நான் ஒரு அது பார்த்துக்கலாம். ஒரு துணி ஒன்று நல்லதை ஒரு துண்டு ஒன்று என்னன்னா
பட்டை ஒரு 10 கிராம்.
ஓகே.
ஏலக்காய் ஒரு 10 கிராம். காஞ்ச மிளகா மணத்துக்கு ஒரு 5-6 மிளகா.
ஓகே. மணத்துக்கு 5-6 மிளகா.
மனசு
டேஸ்ட்டுக்கு.
சின்ன வெங்காயம் டேஸ்ட்டுக்கு.
ஆமாம், டேஸ்டிங் பவுடர்லாம் கிடையாது, சின்னவங்க தான் டேஸ்ட் இருக்குது.
ஓகே. ஓகே, நேச்சுரலாக.
ஆமாம்.
ஆமாம்.
நல்லா இருக்கியா சொல்கிறது?
கருவேப்பிலை இருக்கா எடுத்துக்கோங்க.
இது இல்லை.
கருவேப்பிலை.
போதும், எல்லாத்தையும் அறிவித்த பாருங்க.
லைட்டாக தண்ணி.
ஓகே. சிக்கன் வேகிறதுக்கு.
சிக்கன் வேகிறதுக்கு இல்லை, தண்ணி ஊற்றலாம் அடி பிடிக்கும்.
அடி பிடிக்கிறதுக்கு.
அடி பிடிக்கக்கூடாது, அதுக்காக.
ஓகே.
தயிர்.
தயிர்.
தயிர் போட்டால் தான் டேஸ்ட்டு.
பாருங்க, இல்லைன்னா வேற ஒரு ஆளை போட்டு போட்டு பச்சை மிளகாய் தயிர் ஊற்றி ஆகணும்.
என்னம்மா?
அது குழம்பு கிடையாது, கிரே.
கிரேவி.
ஆமாம்.
அளவு மிளகாத்தூள்.
ஓகே.
எட்டினா மிச்சம் மீந்தா அப்படியே கொடுத்துருங்க மிச்சம்.
அது அழகா இருக்குடா, ஏதோ தொங்குதே.
இது எதுக்கு?
டேஸ்ட்டுக்கு தான்.
டேஸ்ட்டுக்கு தான். சர்க்கரை.
ஆமாம்.
சிக்கனில் போடலாம், கிரேவியில்.
சிக்கன், மட்டன் எல்லாத்துக்கும் போடலாம். பிரியாணிக்கு கூட போடலாம்.
ஓகே, புதுசாக இருக்குது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்புறம் மிளகு, அப்புறம்
இருக்குது மிச்சம் அங்கே இருக்குதா?
கொதி வரும்போது பார்க்கறதுக்கு தான் அழகு.
தாளித்து செய்கிறதோட இந்த மாதிரி மொத்தமாக மசாலா போட்டு செஞ்சோன்னா அந்த டேஸ்ட்டு வேறு.
ம். ஓ, ஆனால் இது சிம்பிளாக முடிஞ்சிருதுல்ல?
சிம்பிளாக முடிஞ்சிடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
ஓகே.
ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து நல்லா அருமையாக இருக்கும்.
ஆ. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு பாய் சொல்கிறாரு.
இந்த மாதிரி இருக்காது, மேலே எண்ணெய் தேரும்.
ஆ ஆ ஆ
அதனால் எண்ணெய் அதிகமாக ஊற்றக்கூடாது, கொலஸ்ட்ரால் வேறு.
ஆ, கரெக்டு.
ஜனங்களுக்கு கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக ஊற்றி செஞ்சோன்னா அவங்களும் திருப்தியாக சாப்பிடுவாங்க.
ஆ, சாப்பிடுவாங்க.
எண்ணெய் இருந்தால் என்ன போய் எண்ணெயாக இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஏய், பச்சை மிளகா உயிரோட போட்டுடா நாலு.
ஆமாம்.
வேணாம் வேணாம், தாளிச்சிடலாம்.
ம்,
கட்டாச்சா?
அதான் எட்டு வேணாம்.
எதனா போடணுமா? எலுமிச்சை பழம் ஒரு அரை பழம் அரை போட்டுடலாம்.
ம், போடு, ஒரு பழம் கூட போடு. தலை போடலையே, கொத்தமல்லி தலை, புதினா தலை எல்லாம் போடு கொஞ்சம்.
அது இப்போ தான் போடணும்.
ம்,
தண்ணி ஊற்றினியா? புதினா போடு.
கொத்தமல்லி.
கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாக போடலாம், புதினா லைட்டாக தான் போடணும், இல்லைனாக்கா அது சாப்பிட முடியாது.
ஆ. ஓகே.
டேஸ்ட் அவன் அடிச்சு வைக்கும். அது பிரியாணி மாதிரியே அடிக்கும்.
ஓ
புதினா வந்து அதிகமாக போட்டால் சாப்பிட முடியாது.
ஓ, கிரேவிக்கு
கிரேவிக்கு, பிரியாணிக்கு, எல்லா ஐட்டத்துக்கும் புதினா வந்து கம்மியாக யூஸ் பண்ணணும்,
எல்லாத்துக்குமே லிமிட்டாக தான்.
ஆமாம்,
லிமிட்டு.
ஓகே.
அளவு தான்.
ம்.
கொத்தமல்லி யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
தேவையான அளவுக்கு எலுமிச்சை சாறு.
ஆ, சாறு.
ம், போதும்.
வேற
அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷம் தம்மு போட்டு திருக்கிட்டோம். அது வரைக்கும் விறகு எடுத்துன்னு வந்து கறி வெந்துருச்சு.
ஓகே, ரெடி அப்போது.
கிரேவி ரெடி.
ஓ ஓ,
ஒரு 10 நிமிஷம் தம்மு பண்ணணும். தம்மு குட்டா அதோட டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும்.
இன்க்ரீஸ் ஆகுன்றீங்களா? ஓகே. ஸோ தம் போட்டு இறக்குனா சிக்கன் கிரேவி ரெடி.
தம் ஆயிடுச்சா பார்த்துடலாம்.
ஓகே.
பக்கா
கிரேவி ரெடி.
கிரேவி ரெடி.
ஏய் உண்டா ஓடுது.
அவ்வளோதான். முல்லை
க்ளீனாக ஆயிடுச்சு. தயிர் இருந்திருந்தால் இன்னும் வேலையை முடிஞ்சிச்சு.
இறக்கிடு அப்படியே.
ம்,
தயிர் மட்டும்தான் இது குறை. நீ.
அவ்வளோதான், இறக்கிடலாம். இது அப்படியே கழுவிட்டு வந்துடுது. இங்கே வை, இங்கே வை. இங்கே வச்சு சரியா வை.
சைடில் வச்சு. ஓகே.
கொஞ்சம் துடுப்பு கழுவிடா, ரசம் தெளிச்சிடலாம்.